Tamil சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமார் வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் ஒரு வீட்டிலிருந்து ஒரு பெண்மணியை நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஒரு பெண்மணியை வேறு இடத்துல கட்டி கொடுத்துருப்போம். அந்த கட்டி கொடுத்த இடத்துல அந்த பெண் செல்லும்போது மிகுந்த ஒரு யோகமான ஒரு பெண்மணியாக, அதிர்ஷ்டத்தை அள்ளுகிற பெண்மணியாக இருப்பாங்க. அந்த வீட்டில் இருக்கவங்க கூட சொல்லுவாங்க, இந்த பெண்மணி வந்த பிறகு நமக்கு வந்து மிகுந்த ஒரு யோகமாக இருக்கிறது அப்படிம்பாங்க. அதே சமயம் இந்த வீட்டில் ஒரு அந்த பெண்மணி ஒரு இளவரசியை போல ஒரு வாழக்கூடிய நிலை இருக்கும். அந்த பெண் அந்த பெண் குழந்தை எது கேட்டாலும் அந்த கொடுக்கிற வாங்கி கொடுக்குற தாய் தகப்பனாக அந்த பெற்றோர் இருப்பாங்க. எந்த இடத்துலையும் பண கஷ்டம் பெரிய அளவில் நம்ம வந்து பணக்காரனாக வாழ முடியலன்னா கூட அவர்கள் தேவைக்கு என்ன வேணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை வந்து கிடைக்கிற ஒரு கொடுக்கிற பெற்றோராக இருப்பாங்க. அந்த அளவுக்கு தன்னிறைவு பெற்றவங்களாக இருப்பாங்க. அப்போ இந்த இடம் எங்கே இது செயல்படுகிறதுன்னு சொன்னால், இந்த யோகம் எங்கே கிடைக்கும் ஒரு பெண்மணிக்கு? இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பெண்மணி பெண்மணியை கட்டி கொடுத்தா கூட அவங்களுடைய தாய் எங்கே இருக்காங்களோ, அவங்க தந்தை எங்கே இருக்காங்களோ அந்த இடம்தான் அவர்களுக்கு சோர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைத்திருக்கும்னு இந்த இடத்துல சொல்லுவேன். அந்த வகையில் ஒரு வீடு இந்த மாதிரி ஒரு யோகம் ஒருவருக்கு வேணும்னு சொன்னால் எது போல் அந்த மனை இருந்தால் அந்த யோகத்தை செய்யும் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, இந்த சாலை கிழக்கு சாலை செல்கிறது. இந்த சாலை இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தி மூணு அடி வருது. இங்கே வந்து ஒரு முப்பத்தி மூணு அடி அகலமாக இந்த சாலை செல்லும்போது மூன்றில் ஒரு பங்கு இந்த வீட்டை வடக்கு பகுதியை குத்துகிற அமைப்பில் இருக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கிற ஒரு மனை அந்த வீட்டு பெண்மணிக்கு மிகுந்த ஒரு யோகத்தை கொடுக்கிற ஒரு வீடாக இருக்கும். அந்த பெண் ஆசைப்படுற நிகழ்வெல்லாம் நடக்கும். அந்த வீட்டில் எந்த நேரத்துலையும் அந்த ஒரு குழந்தைகளோட, ஒரு பெண் குழந்தையாக இருக்கலாம், ஆண் குழந்தையாக இருக்கலாம், அந்த பெண் குழந்தையோட படிப்பு நிலை என்பது உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு வீடாக இருக்கும். இது வடகிழக்கு. இந்த வடகிழக்கு பகுதியில் இது மோதுகிற ஒரு நிகழ்வு. அப்போது வடகிழக்கு என்பது நம்ம வந்து குழந்தைகளுக்காக வைத்திருக்கிறோம், வடக்கு என்பதை பெண்களுக்காக நம்ம பரிந்துரை செய்கிறோம். அப்படி செய்யும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணி கட்டி கொடுத்த பெண்மணியாக இருந்தாலும் சரி, கட்டி கொண்டு கூட்டி கொண்டு வருகிற, அதை கட்டிட்டு இந்த வீட்டுக்கு வருகிற ஒரு மருமகளாக இருந்தாலும் சரி, இந்த வீட்டில் இருந்த இந்த வீட்டில் பிறந்த மகளாக இருந்தாலும் சரி, ஒரு யோகத்தை அள்ளுகிற ஒரு பெண்மணியாக அங்கே இருக்கும். இதுபோல் இருக்கக்கூடிய மனையில் நீங்கள் வசிக்கும் போது மிகுந்த ஒரு யோகத்தை செய்கிற ஒரு வீடாக இருக்கும். இந்த பலனை நீங்கள் எடுக்கணும்னு நினச்சா நீங்கள் எடுக்கணும்னு நினச்சா கூட ஒரு விஷயம் பண்ணலாம். நீங்கள் சொந்தமாக ஒரு ஒரு ஒர்க் பண்ணலாம். நீங்கள் வந்து சொந்தமாக ப்ரொமோட்டராக இருந்தால் அந்த வேலையை பண்ணலாம். அல்லது இரண்டு மனைகளை ஒரு சாலையில் இரண்டு மனைகளை நீங்கள் வந்து இரண்டு மனைகளை நீங்கள் வாங்கலாம் ஒரு இடத்துல.
இரண்டு மனைகளை நீங்கள் வாங்கிய பிறகு இரண்டு மனைகளை வாங்கிய பிறகு நீங்கள் ஒரு மனையில் நீங்கள் வந்து ஒரு மனையில் உங்களுடைய சாலையை உங்களுக்கு நேராக வருகிற மனையில் மாற்றி வைக்கலாம். இந்த சாலை இப்படி தான் போகும், அடுத்த மனையிலேருந்து அடுத்த மனை இப்படி வந்துடும், மேலே வந்துடும். அப்போது நீங்கள் இந்த இடத்துல ஒரு வேகத்தடை போல் இந்த இந்த இழுப்பு என்பது ஒரு சாலை தொடர்ந்து நேர் சென்று கொண்டு இருக்கிறது. நேர் சென்று கொண்டு இருக்கும்போது ஒரு கட்டிங் வரும்பொழுது அந்த வந்து இது ஒரு வேகத்தடை மாதிரி இங்கேருந்து ஃபாஸ்ட்டாக போகிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, ஒரு வீட்டில் ஃபாஸ்ட்டாக போகிற பாசிட்டிவ் எனர்ஜி ஒரு டிராஃபிக் ஜாம் ஆகி இங்கே வரக்கூடிய ஒரு நிகழ்வை கொடுக்கும். அந்த பாசிட்டிவான ஒரு வேகம் இந்த இடத்துல இருக்கும். அப்போ நல்ல மனைக்கு நீங்கள் இரண்டு மனைகள் இருக்கும்போது இந்த ஒரு யோகமான ஒரு மாற்றம் செயலை கூட உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றி வைக்கும். அப்போது இந்த இடத்துல நம்ம ஜாதக கட்டத்தை மாற்ற முடியாது. வாழ்க்கை எந்த நேரத்தில் எந்த நேரம் வருகிறது அப்படிங்கிறத கணிக்க முடியாது. கர்மா எந்த இடத்துல நம்ம பதிவுகளை சேர்த்து வைத்திருக்கிறது, குறைத்து வைத்திருக்கிறது செய்ய முடியாது. இறைவன் எப்பொழுது கொடுப்பார், எப்பொழுது கொடுக்கப்பட்டார் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஆனால் வாஸ்துவில் நீங்கள் நிச்சயமாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். நல்ல யோகத்தை அள்ளுகிற ஒரு விஷயத்தை உங்களுடைய மனைக்கு நீங்கள் இழுத்து கொண்டு வர முடியும். கயிறு கட்டி இழுத்து வருவது போல் இழுத்து கொண்டு வர முடியும். அப்போ இந்த இந்த ஒவ்வொரு செயல்களும் உங்களுடைய நடவடிக்கையில் தான் இருக்குது. நீங்கள் அதை ப செய்யும் பொழுது கண்டிப்பாக இது யோகம் கொடுக்கும். இது இது யாருனால அது முடியும் அப்படின்னு சொன்னால் வாஸ்துவை உணர்கிற மக்களால் மட்டும்தான் முடியும், மற்றவர்களால் முடியாது. மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.